இறுதி மூச்சு காணொளி.
புளிய மரத்தின் இறுதி மூச்சு.
இருநூறு ஆண்டுகளாய் எழுந்து நின்ற புளிய மரம், முன்னூறு பறவைகளும் கூடு கட்டி வாழ்ந்த மரம், அறுசுவையில் ஒரு சுவையை அள்ளித்தந்த பெரிய மரம், அறுத்து விட்டார் அதன் கழுத்தை நன்றி கெட்ட மனித இனம். மரம் காக்கும் இயக்கமதும் மரம் போல நின்றது, அது பணம் வாங்கி கொண்டதனால் மௌனமாக சென்றது. பெரும்போக்கில் பெருமையுடன் பிதற்றுகின்றான் மனிதன், அவன் புறம்போக்கில் வளர்ந்ததையும் பிடுங்குகின்றான் மடையன். பெரும்போக்கில் பெருமையுடன் பிதற்றுகின்றான் மனிதன், அவன் புறம்போக்கில் வளர்ந்ததையும் பிடுங்குகின்றான் மடையன். சொல்லாலே கொலை செய்யும் பொல்லாத கவிஞன் நான், அதை கொல்லாதே என்றுரைக்க இயலாமல் போனது. இல்லாத ஏழை சொல் செல்லாது என்றே தீய வழி செல்லாதீர் என்றுரைக்க முயலாமல் போனது. இரும்பாலே தும்பிக்கை இரண்டு பக்கம் கொண்டிருக்கும் ஒரு மிருகம் போல் தோற்றங்கொண்டு மிரட்டுகின்ற வாகனத்தில் பெரும்பாடு பட்டு சிலர் பெருமரத்தை தள்ளுகையில் இரும்பாக்கி கொண்டேன் அதை விரும்பாத இதயத்தை. அடிமரத்தை சுற்றி பெறும் அகலியை போல் குழிபறித்தார், பின் மடியறுத்து அம்மரத்தின் அடியறுத்து தள்ளிவிட்டார். கொடிபிடித்து குரல் கொடுப்போர் குழிகளுக்குள் சென்று விட்டார். இன்று குடிகெடுத்து உயிர் குடிப்போர் கூட்டமாக வந்துவிட்டார். எதிரில்தான் நின்றிருந்தேன், எதிரில்தான் நின்றிருந்தேன், எதிர்க்க ஓர் திறனில்லை. அந்த எதிரிகளை தடுப்பதற்கு எனக்கும் ஓர் துணிவில்லை. பதறிப்போய் நின்றிருந்தேன், இனியும் ஓர் பயனில்லை. விழுந்து சிதறிப்போய் விட்டது பார் புளிய மரம் இனி இல்லை. தன் மூச்சை இறுதியாக என் மீது விட்டது, அது உன் பேச்சு இன்றெங்கே என்பது போல் சுட்டது. கண்முன்னே புளிய மரம் தன்னுயிரை விட்டது, பெரும் மன்னிப்பை கேட்டு என் கண்கலங்கி விட்டது. சாட்சியுடன் சொல்லுகிறேன் சண்டாளரை கேளுங்கள், நாளை சந்ததியே அழிவீர்கள் சற்றிருந்து பாருங்கள். சத்தமாக சொல்லுகிறேன் சமுதாயமே கேளுங்கள், நாளை மொத்தமாக அழிவீர்கள் குரல் கொடுக்க வாருங்கள்.
தொடர்ந்து புலி முருகானந்தம் அவர்கள் பேசுகிறார்.
ஏக இறைவனின் திருப்பெயரால். இப்போ பார்த்தீங்களா ஒரு காட்சி, இது வந்து ரெண்டா ஆய ரெண்டாயிரத்தி பதினாலில் கோயம்புத்தூரில்
என்னுடைய கலைக்கூடத்துக்கு எதிரில் இருந்து அந்த புளிய மரத்தை வெட்டினாங்க. அந்த வெட்டும் போது நேரில் இருந்து பார்த்துட்டு அன்னைக்கு இரவு வந்து இந்த கவிதையை எழுதிட்டு என்னன்னு தெரில, என்னமோ அப்பா அம்மா இறந்த மாதிரி எனக்குள்ளேருந்து இந்த கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது. அதை பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நான் கவிஞன் பேசியிருந்தேன் மரத்தை வெட்டினதுக்கு. இப்போ காடு பேசுகிறது. கேடாய் பிறந்தவன் மனிதன் என்று நித்தம் மலைகளை வெட்டி மடுவாக்கினாய். காடாய் நானும் மலையை கொடுத்தேன், நித்தம் என்னையும் வெட்டி விறகாக்கினாய். உணவு பஞ்சங்கள் பெருகிடும் அன்று உணர்வாய் நீ செய்த வஞ்சகம் உனக்கே என்று. மனித பிஞ்சுகள் கருகிடும் அன்று உணர்வாய் காக்கும் கரங்களே காடுதான் என்று. பண்பையும் கொன்றாய் மனிதா இன்றன் பசுமையை கொன்றாய். நாளைய உலகில் பசியென வந்தால் வறட்சியில் உந்தன் சிசுவினை கொன்றும் தின்பாய் அன்றோ. நன்றி கெட்ட இனம். கண்டு ரசிப்பதற்கு மலர்கள் தந்தேன், உண்டு ருசிப்பதற்கு கனிகள் தந்தேன், வந்து வசிப்பதற்கு நிழலை தந்தேன், சந்தம் இசைப்பதற்கு குழலை தந்தேன். நன்மை செய்யும் என நரபலி தந்தாய், நீதி கொன்னி நன்றி கெட்டு தினம் நீதியை கொன்றாய். என்னை அழிக்க போல பல கருவிகள் கண்டாய், இயற்கை அன்னையின் இதயத்தை தின்றாய். காவல் காக்கின்ற காடு சொல்கின்றேன், பிச்சை காசுக்காகவே ஆசைப்பட்டனை காவு கொடுக்கின்றாய். காசை சேர்த்து வை, நாளை காலம் பதில் தரும் காதை திறந்து வை அப்படின்னு காடு சொல்லிடுச்சு. இப்போ அண்ணனுக்கு நான் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன், அன்பளிப்பு. என்னுடைய ஓவியம், நான் வரைஞ்ச ஓவியம். இது வரைஞ்சி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகுது. இன்னைக்கு அண்ணனுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பதவி பதவி பிரமாணம். நம்ம தமிழ்நாட்டை ஒரு தாயோட முகமாக வரைஞ்சிருக்கேன் பாருங்க. இது எனக்குள்ளே இருக்க ஓவியம் இப்படி வரைஞ்சி விட்டான். அப்புறம் அதை பார்த்துட்டு கவிஞன் என்ன பண்ணுறான்னா, அங்கே உள்ள மாவட்டங்களெல்லாம் உருவகப்படுத்துகிறான். எப்படின்னா, நெற்றி சென்னை, திருவள்ளூர் நெற்றி சுட்டி, தாடை கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் நாசிப்பட்டினம், நீலகிரி காது, மாமல்லபுர சிற்பங்கள் நெற்றி பொட்டு, திருவண்ணாமலை புருவம், விழுப்புரம் விழிப்புறம், கடலூர் கருவிழி, சுவாசக்குழல் மாதிரி இருக்குது தஞ்சாவூர், கும்பகோணம் கோவில்கள் மூக்குத்தி, சிவந்த உதடு சிவகங்கை, மானாமதுரை குண்டுமல்லி பற்கள், கல்லு போல கண்ணம்மா நாமக்கல்லு, குண்டு போல கண்ணம்மா திண்டுக்கல்லு, கண்ணக்குழி மாதிரி மையமா இருக்கிறது திருச்சி. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தமிழ் தாயின் கூந்தல், அன்பு தமிழ் நிலம் எங்கள் கேடயம், இன்ப தமிழ் மொழி எங்கள் ஆயுதம். இந்த படைப்பை வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக படைச்சோம். இதை எந்த ஆட்சியாளர் கையிலையும் ஒப்படைக்க எனக்கு மனசு வரல. என்றைக்கு தமிழ் தேசியம் உயருமோ விளையுமோ அன்னைக்கு போய் தமிழர்களின் அரசனுக்கு இதை கொடுக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். எட்டு வயதுலேயே எழுதுகோலை தூக்கிட்டேன். எட்டு வயதுல எழுதுகோலை தூக்கி இன்னைக்கு ஐம்பது வயதை எட்டிட்டேன். இன்ன வரைக்கும் எந்த அரசியல் கட்சி மேடையிலையும் நான் ஏறினதில்லை. என்னை விலை கொடுத்து வாங்கவும் முடியல. நானா தமிழர்களின் அரசியல் தமிழ் தேசியம் என்றதை Naam Tamilar என்று அடையாளம் கண்டேன். என் சொந்த செலவில் வந்து நின்றேன். யானையின் பசிக்கு சோளபரி போல ஒரு கவிஞனுக்கு மூன்று நிமிடம் மிகவும் குறைவு. நான் விடைபெறுகிறேன்.